ஹாய் ஃப்ரெண்ட், tasty யான crespy யான masala vada பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே போதும். ரொம்ப healthy யாக tasty யாக பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வெளியே வாங்கினாலுமே ஒவ்வொன்றா பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க. அது பத்து ரூபாய்க்கு இன்னொரு பத்து ரூபாய் சேர்த்து வீட்டிலே healthy யாக பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பல்லி, பச்சை மிளகாய், அதே மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லி, அதே மாதிரி கொஞ்சம் முடுமல்லி, கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் பண்ணிடாதங்க. அது வந்து நீங்கள் வேணும்னா கட் பண்ணிக்கலாம், இல்லை மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அதே மாதிரி டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து கடலைப்பருப்பு வந்து நல்லா ஊற வச்சு போட்டிருக்கேன். அதே அதே கொஞ்சம் உப்பு கூட சேர்த்து நல்லா பேஸ்ட், ரொம்ப பேஸ்ட் பண்ணிடாமல் கொஞ்சம் ரவை மாதிரி கையில் கிடைக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா நீள் நீளமாக கட் பண்ணிக்கோங்க. இது பிரிஞ்சு வர மாதிரி தான் க வெங்காயம் வந்து நல்லா தனித்தனியாக வர மாதிரி தான் போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு சின்ன டிப் இருக்குங்க. நம்ம கடையில் எல்லோரும் பண்ணுவாங்க. கடையில் பண்ணுற மாதிரி நமக்கு வீட்டில் டேஸ்ட் வராதான்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அதுக்கு என்ன ரீசனுங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் வந்து வடை சுடும்போது தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய பேர் வந்து பேஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஏற தண்ணி நிறைய விடுறதுனால ரொம்பவே சாஃப்டாயிரும். தண் எண்ணெய் வந்து நிறையா பிடிக்கும். அதுக்கு வேண்டியதாக கொஞ்சம் ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டு வடையை சுட்டுக்கோங்க. வடையை எடுக்கிறத வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து.